கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை பிரதமை அதிகாலை ஐந்து மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை த்விதியை. புனர்பூச நட்சத்திரம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் பூச நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் நாளிகைக்கு சித்த யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ பெரியாழ்வார் சந்திரபிரபையில் புறப்பாடு. திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவர் தெப்போற்சவம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். திதி த்விதியை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு ஒரு நாளிகை முப்பத்தி எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் தென்னம்பூ வாயிலிட்டு மென்று தின்று வர அரையாப்பு கட்டி சிலந்தி தீரும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் பெருமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் உற்சாகம், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி புகழ், துலாம் பாசம், விருச்சகம் சுபம், தனுசு போட்டி, மகரம் சாந்தம், கும்பம் சிக்கல், மீனம் அன்பு.